எது வாங்க போகும்போது சந்தோஷமாக இருக்கோ இல்லையோ, அந்த மீன் வாங்க போகும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இன்றைக்கி வந்து மீன் வாங்க போகும்போது அக்கா ஒரு புது மீன் வந்திருக்கு வாங்குறீங்களான்னு கேட்டால், என்ன மீன் கேட்கும்போது பறவை மீன். இதோட டேஸ்ட்டு அப்படின்னு சொல்லி பார்த்தா சீலா மீன் மாதிரி இருக்கும்க்கா, கொஞ்சம் சிமிலர் அதே மாதிரி இருக்கும், கொஞ்சம் சாஃப்டாகவும் இருக்கும். ஒரே ஒரு நடுமுள் தான் அப்படின்னா சரி வெட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீன் தான் வாங்கியிருந்தேன். இது நடுமுள் மட்டும்தான் இருக்கும். இது சீலா மீன் வந்து பொரிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும், குழம்புக்கும் நல்லாயிருக்கும். ஆனால் இந்த மீன் வந்து குழம்புக்கு விட பொரிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும்க்கா அப்படின்னு சொல்லி சொன்னால், எதை வாங்கிட்டு வந்து உடனே செய்கிறோமோ இல்லையோ, இந்த மீன் வாங்கிட்டு வந்தால் உடனே செய்யணும் அப்படின்னு சொல்லி மைண்டு சொல்லிகிட்டே இருக்கும். அந்த ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றணும் அப்படின்ட்டு உடனே வந்தோடனே மீன் குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மீனை வந்து குழம்புல போட்டு குழம்புல எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் பொரிக்கிறதுக்கு எடுத்து வச்சுட்டேன். பொடியெல்லாம் போட்டு, இது வீட்டில் செஞ்ச பொடி தான், அதெல்லாம் போட்டு விரவி மேக்னேட் பண்ண வச்சு அதை உள்ளே வச்சாச்சு. அதை உள்ளே வச்சுட்டு குழம்பு செஞ்சாச்சு. குழம்பு செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் தான் பார்த்தா குழம்பு டேஸ்ட்டாக இருக்கோ தவிர மீன் அந்த டேஸ்ட் இல்லை. ஆனால் அதுக்கப்புறம் பொரிக்க ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மீன் பொரிக்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். மீன் பொரிக்கும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. அவன் சொன்ன மாதிரி குழம்புக்கு வந்து அந்த இது வந்து செட் ஆகலை. இன்றைக்கி பசங்களுக்கு மீன் சாப்பாடு வச்சு, மீன் புட்டு வச்சு, ஆப்பிள் வச்சு, லெமன் ஜூஸ் வச்சு ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்பிச்சாச்சு.